ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெயிட் லாஸ் சேலஞ்சோட 24ஆம் நாள் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். எப்பயும் போல் 6 மணிக்கெலாம் நம்ம வாக்கிங் கிளம்பியாச்சு. போயிட்டு 7:15க்கெலாம் நம்ம வந்தாச்சு. வந்த உடனே குளிச்சுட்டு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா நான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முளைக்கட்டிய பாசி பயிரை வச்சு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு தோசை தாங்க பண்ணியிருக்கிறேன். இந்த தோசை எப்படி பண்ணுறதுன்னு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேங்க, வேண்டவங்க செக் பண்ணிக்கோங்க. அப்புறமே இந்த தோசை நல்லா ஹெல்த்தியான தோசையை நான் இன்றைக்கி முட்டை தோசை ஒரு தோசை எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியோடு அப்படியே சாப்பிடும் போது தோசை வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ரெகுலராக நம்ம செய்கிற எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு 12 மணியை போல் கொஞ்சம் லேசாக பசிக்கிறது போல் இருந்துச்சு. நான் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்றத பார்த்துட்டு என்னோடய பொண்ணு எனக்கு ஒரு வாழைப்பழம் தாங்கம்மான்ட்டு அவளும் நானும் ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கப்புறம் மதியானம் பார்த்தீங்கன்னா நான் லஞ்சு வந்து இன்றைக்கி வந்து சப்பாத்தின்னு எதுவுமே சாப்பிடல. சொரக்காயும் பாசிப்பருப்பு அதில் கொஞ்சம் சேர்த்துட்டு அது ஒரு கூட்டு போல் பண்ணி இது மட்டும் நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேங்க. சப்பாத்தி எதுவுமே சாப்பிடல. இந்த சொரக்காவும் பாசிப்பருப்பும் போட்டு செஞ்ச இந்த கூட்டு வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே வெறுமனே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சுங்க. ஏன்னா நம்ம வெயிட் லாஸ் சமயத்தில் சொரக்காய் சாப்பிட்டே ஆகணும். அதனாலேயேவும் நான் அன்றைக்கி சொரக்காய் மட்டும் சாப்பிடுவோம் அப்படின்னு நினச்சேன். சொரக்காய் மட்டும் சாப்பிட்றதுக்கு எப்படியோ இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக பாசிப்பயிரை அவிச்சு வச்சுருந்தது. அதனால் அதை நான் சேர்த்துக்கிட்டேங்க. இதுதான் என்னோடய மதியான சாப்பாடு. அதுக்கப்புறமா இது மட்டும் சாப்பிட்டதுனால சாயங்காலம் ஒரு 5 மணிக்கெலாம் நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நான் 5 மணிக்கு என்ன சாப்பாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா மசாலா கொள்ளு எடுத்துக்கிட்டேங்க. நல்லா கொள்ளை வேக வச்சு நல்லா மசாலா போட்டு எடுத்துக்கிட்டேன். என்னோடய பொண்ணு வந்து அந்த கொள்ளில் நல்லா கேரட்டு, வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகாய், மல்லிச்செடி, கருவேப்பிலை, கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுட்டு அவன் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. இதுவுமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்துச்சுங்க. இது நான் சாப்பிட்டுட்டு ஒரு 5:30க்கெலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு கிளாஸ்க்கு கடுண்டி லெமன் போட்டு நல்லா ஒரு கடுண்டி குடிச்சிட்டேன். நல்லா வயிறுக்கு ஃபில்லிங்காக சூப்பராக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா மொட்டை மாடியில் போய் ஒரு 15 நிமிஷம் நடந்துட்டு வந்துட்டு பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா அடுப்படியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அடுப்பும் நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த வேலைகள்லாம் முடிக்கவே எனக்கு 9 மணி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறமா நம்ம திரிப்பலா பொடி 9 மணிக்கு எடுத்துக்கிட்டேங்க. இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோ எடிட் பண்ணுற வேலை கொஞ்சம் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த படுக்கிறதுக்கு 10 மணி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.